Best moral stories.
Devarakota அப்படிங்கிற கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சுஜாதா சாயங்கால நேரத்துல வாசல்ல உக்காந்துக்கிட்டு பையனான லக்ஷ்மண் கூட உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. லக்ஷ்மண், நான் கோயிலுக்கு போனோம், உனக்கு ஒரு வேலை கொடுத்துட்டு போறேன், செய்வியா? ஆ, செய்யறம்மா. நம்ம வீட்ல நரசிம்மையா கொடுத்த தங்க பெட்டி இருக்கு, அது கோயிலுக்கு சேர்ந்தது. நாங்க வெளிய போயிட்டு வர வரைக்கும் நீ அத பத்திரமா காப்பாத்தணும். நரசிம்மையா உங்க அப்பாவுக்கு கொடுத்த பொறுப்பு அது. நீ அத பத்திரமா பாத்துக்குவியா? ஆ, சரியம்மா, பாத்துக்கிறேன். சரி, நாங்க கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் பத்திரமா நீ பாத்துக்கோ. அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போயிட்டு வர வரைக்கும் நான் பத்திரமா பாத்துக்கிறேன். சரின்னு லக்ஷ்மண் சொன்ன உடனே சுஜாதா கோயிலுக்கு கிளம்பி போயிட்டா. சுஜாதா போனதுக்கு அப்புறம் தத்து அப்படிங்கிற ஒரு திருடன் வீட்டுக்குள்ள வந்தான். அவன் பார்வை மொத்தம் அதோ அந்த பெட்டி மேலதான் இருந்தது. அவன் மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான், அட, அதிர்ஷ்டம் வந்த மாதிரி ஒரு பெட்டி கிடைச்சது. இந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு திறந்து பார்த்துட்டா போச்சு. அந்த பெட்டிய பார்த்த உடனே தத்து அவன் கையில இருந்த சாவியால அத திறந்து பார்த்தான். திறந்து பார்த்தா அது நிறைய தங்கம் இருந்தது. அங்கிருந்து அந்த பெட்டியை தூக்கிட்டு போலான்னு பார்க்கும்போது சத்தம் கேட்டு லக்ஷ்மண் வீட்டுக்குள்ள வந்தான். ஏய், யாரது? யாரு வந்திருக்கிறது வீட்டுக்குள்ள? யாரங்க? ஐயோ, யாரோ வந்துட்டாங்க போல, உடனே இங்கிருந்து தப்பிச்சு ஆகணும். யாரங்க, யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல. லக்ஷ்மண் அந்த பக்கமா போனான். உள்ள போய் பார்த்தா அங்க ஒருத்தன் இருந்தான். அவனை பிடிக்கலான்னு போகும்போது அந்த பெட்டியை தூக்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டான். அவன் வெளியே போகும்போது ஒரு கோலி ஒண்ணு உருண்டுகிட்டு வந்துச்சு. ஐயோ, இந்த பையன் தூங்கல, இங்கிருந்து ஓடிரணும். இந்த கோலி விழுந்ததை கூட கவனிக்காம தத்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவன் கிளம்பி ஓடின உடனே லக்ஷ்மண் சத்தம் போட்டான். சத்தம் போட்ட உடனே ஊரு ஜனங்க எல்லாம் வந்தாங்க. உடனே சுஜாதா கூட கோயிலுக்கு போனவ திரும்பி வந்தா. அப்பா லக்ஷ்மண், என்னடா ஆச்சு? நல்லா தானே இருக்க? ஏதாவது பிரச்சனையா? அம்மா, அது திருடன் நம்ம பெட்டிமா. டேய், கவலைப்படாதடா, முதல்ல கொஞ்சம் தண்ணிய குடி அப்படின்னு தண்ணிய கொடுத்தா. சுஜாதாக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப கவலைப்பட்டா. அதுக்குள்ள வெளிய போன அவளோட புருஷன் கூட வீட்டுக்கு திரும்பி வந்தான். என்னங்க, நரசிம்மையா கொடுத்த தங்க பெட்டிய வீட்டுக்கு யாரோ திருட வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னடி, என்ன சொல்ற? திருடன் வந்து தூக்கிட்டு போயிட்டான்னு சாதாரணமா சொல்ற? அவ்வளோ காசை நம்ம எங்க இருந்துடி சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கறது? நம்ம கிட்ட எங்க இருக்கு? தேவையில்லாத கடமையெல்லாம் தலைமையில இழுத்து போட்டுக்காதீங்கன்னு சொன்னா நீங்க கேக்குறீங்களா?
இப்ப பிரச்சனை அது இல்லடி, எப்படியாவது அந்த பெட்டிய திரும்பி எடுத்துட்டு வரணும். அதுக்கு என்ன வழி இருக்குன்னு பாருடி. வழி ஒன்னே ஒண்ணுதாங்க. உடனே இந்த விஷயத்த நரசிம்மையா கிட்ட சொல்லி நம்ம உடனே பஞ்சாயத்தை கூட்ட சொல்லணும். இப்படி புருஷன் பொண்டாட்டி தீர்மானம் பண்ணி உடனே பஞ்சாயத்திய கூட்டி ஊரு ஜனங்களெல்லாம் வர சொன்னாங்க. நடந்த விஷயத்த பத்தி சொன்னாங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவர் இப்படி சொன்னாரு. ஐயா நரசிம்மையா, உங்க தங்க பெட்டி போனதுக்கு நாங்க எல்லாருமே கவலைப்படுறோம். சீனுவை நம்பி அவன் கைக்கு நான் கொடுத்தா இன்னைக்கு அவன் என்ன பண்ணான்னு பாத்தீங்களா? ஐயா, அது நான் பத்திரமா தான் எடுத்து வச்சேன். பத்திரமா எடுத்து வச்ச அப்புறம் என்னடா ஆச்சு? அவன் உனக்கு பங்கு கொடுக்கறேன்னு சொன்னானா? நரசிம்மையா, அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வரல. உண்மையிலேயே திருட வந்துதான் எங்க வீட்ல இருந்து பெட்டியை தூக்கிட்டு போனான். அதுவும் என் பையன் கண்ணு முன்னாடி தான் நடந்தது. நரசிம்மையா, அவங்களும் வேணும்னு செய்யலன்னு சொல்றாங்கல்ல, முதல்ல அந்த திருடன் யாரு, அவனை எப்படி பிடிக்கிறதுன்னு அதை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா இங்க. ஆமாங்க ஐயா, எப்படி இருந்தாலும் சரி அந்த திருடனை நம்ம புடிச்சே ஆகணும். இங்க பாருங்க கிராமத்து ஜனங்களே, நம்ம ஊரு நல்ல ஊரு, அமைதியான ஊரு. ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு திருடன் வந்து திருடி இருக்கான் அப்படின்னா அது நம்ம எல்லாருக்குமே அசிங்கம். அதனால அந்த திருடனை புடிச்சே ஆகணும். ஐயா ஐயா, அந்த திருடன் போகும்போது அவனை நான் பிடிக்க போனேன். அப்போ அவன் ஜோபில இருந்து இந்த கோலி விழுந்தது. இந்த கோலி மேல ஏதோ ஒரு அடையாளம் இருக்கு. இந்த ஊரு ஜனங்க அதை பார்த்தா யாரோட அடையாளம்னு சொல்லுவாங்களா? அப்போ பஞ்சாயத்து பெரியவரு அந்த கோலி எடுத்து பார்த்து, ஆ, இது நம்ம ஊர்ல இருக்கிற ஹனுமா அவன் பையன் தத்துவோட கோலி மாதிரி தெரியுது. ஐயா, அப்போ அவன்தானா திருடன்? ஐயா இருக்கலாங்க ஐயா, மூஞ்சி கொஞ்சம் அப்படிதாங்க ஐயா இருந்துச்சு. அப்போ உடனே தத்துவ வர சொல்லுங்க. உடனே ஊரு பஞ்சாயத்து தலைவர் தத்து வர சொன்னாரு. ஏ தத்து, என்ன நீ செஞ்ச வேலை? இந்த ஊர்ல உங்க அப்பாவுக்கு இருக்கிற பேர் என்ன? நீ செஞ்சிருக்கிற வேலை என்ன? நானா? நான் என்னங்க ஐயா செஞ்சேன்? எனக்கு எதுவுமே தெரியாது. இங்க பாரு தத்து, உனக்கு புண்ணியம் வந்து சேரும். நீ எடுத்த பெட்டிய எங்ககிட்ட தயவு செஞ்சு கொடுத்துரு. இங்க பாருங்க, நீங்க என்ன பேசுறீங்கன்னு தெரியல. நீங்க எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீ எங்க வீட்டுக்கு திருட வந்தல நரசிம்மையா, எங்களை நம்பி எங்க வீட்டுல கொடுத்த தங்க பெட்டிய நீ தானே தூக்கிட்டு போன. தயவு செஞ்சு உண்மைய ஒத்துக்கோ. இன்னைக்கே அந்த நகையை கொண்டு போய் நான் பக்கத்து ஊர்ல விக்கணும். இங்க பாருங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. இத பத்தி என்கிட்ட கேட்காதீங்க. அப்படியா? சரி, அந்த கோலியோட சங்கதி என்ன? அது கோலி, அந்த கோலி எந்த இல்ல. இங்க பாருப்பா, இப்ப ஒன்னும் நேரமாகல. உடனே அந்த பெட்டியை எடுத்துட்டு வந்தேன்னா உனக்கு தண்டனைய குறைக்கப்படும். இப்படி உடனே அவனை மிரட்டின உடனே தத்து அவன் செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டான்.
ஐயா ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. ஏதோ அடம் இருக்கிறதுனால நகை மேல ஆசைப்பட்டு இந்த மாதிரி பண்ணிட்டேங்க ஐயா. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் இப்படி பண்ண மாட்டேன். டேய், வாய மூடுறா. நீ பண்ண தப்புக்கு நான் சீனு மேல சந்தேகப்பட்டு திட்டுனேன். இப்படி தத்துவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது நரசிம்மையாவோட வேலைக்காரன் சீக்கிரமா அங்க வந்து நின்னான். ஐயா ஐயா ஐயா, என்னாச்சு இப்படி வந்திருக்க? ஐயா, நம்ம மோசம் போயிட்டங்க ஐயா. இத்தனை நாளா நீங்க தங்கம் விக்கிற கடைக்காரன் கள்ள நோட்டை கொடுத்து ஏமாத்துனவனா? நம்ம நேத்தே தங்கத்தை விக்காம போயிட்டோம். ஆ, ஐயோ, எவ்வளோ பெரிய தப்பு நடந்து போச்சு. அப்போ அவன் எனக்கே துரோகம் பண்றானா? இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஊரு ஜனங்க எல்லாம் அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவனை கண்டிப்பா தண்டிச்சியே ஆகணும். என்னவோ இந்த தத்தோட புண்ணியத்தினால நம்ம நகை இன்னைக்கு விற்கப்படல. ஐயா, என்னங்கய்யா நீங்க சொல்றது? ஆமா, அந்த தங்கத்தை நேத்தே விக்கல. அத தத்து திருடிட்டான் அப்படின்னு இன்னைக்கு அவன் மேல இங்க புகார் இருக்கு. இங்க பாரு நரசிம்மா, எவ்வளோ பெரிய கண்டத்திலிருந்து நீ தப்பிச்சிருக்க. தத்து உனக்கு துரோகம் பண்ண பார்த்தான். அந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. பரவாயில்ல, எப்படியோ இந்த தங்கம் அவ்வளோ தூரம் போகவே இல்லை. நம்ம தப்பிச்சிட்டோம். நான் தப்பு பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிறேன். நீங்க கொடுக்கற தண்டனைய ஏத்துக்க கூட நான் ரெடியா இருக்கேன். நம்ம எல்லாரும் நல்லா பேசி ஆலோசனை பண்ணி தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னு எல்லாரும் பேசும்போது நரசிம்மையா கூட யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தாரு. தத்து, நீ பொருளை திருடி இருந்தாலும் அதனால எனக்கு நன்மைதான் நடந்திருக்கு. சரி, என்னோட வயல்ல நீ வேலை செய்யறியா? நீ வேலை செய்யறதுக்கு நான் உனக்கு சரியா கூலி காசை கொடுத்துட்றேன். அப்போ தத்து கண்ணீரை விட்டுக்கிட்டு, ஐயா, உண்மையிலேயே எனக்குள்ள மாற்றம் வர எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்களா? ஆமா, உண்மைதான். உன் தண்டனைய குறைக்கிறோம். நீயும் ஒரு மனுஷன் தானே. நீ செஞ்ச தப்பு உன் வாழ்க்கையில கெட்டதை செய்யக்கூடாது. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. நீங்க இவ்ளோ நல்லவருன்னு எனக்கு தெரியாம போச்சு. ஆனா உங்ககிட்ட ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். சொல்லு தத்து, என்னாச்சு? ஐயா, அந்த தங்க பெட்டி என்கிட்ட இல்ல. அதை நான் என் நண்பனுக்கு கொடுத்து பக்கத்தூர்ல போய் வித்துட்டு வான்னு சொல்லி அவங்கிட்ட அந்த பெட்டியை கொடுத்து அனுப்பியிருக்குங்க ஐயா. ஐயோ தத்து, போயும் போய் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிருக்க. அவன் இந்த பக்கத்து ஊரு ராஜசெட்டி கிட்ட ஒன்னும் அந்த நகைய விக்கிலையே. இல்லங்கய்யா, இல்ல.
எனக்கு இன்னொருத்தர் தெரியும், அவருகிட்ட தான். அப்படியா, சரி, எவ்வளோ காசு கொடுக்கறேன்னு சொன்னாங்க? ஐயா 30,000 ஐயா. ஐயோ படவா, அதுக்கு 3 லட்சம் மதிப்புடா. முதல்ல போய் நீ யாருகிட்ட வித்தியோ அவங்க கிட்ட இருந்து அந்த நகை பெட்டிய தூக்கிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே தத்து அவனோட சிநேகிதனை கூட்டிக்கிட்டு தங்கம் கொடுத்த கடைக்கு போனான். என்ன மறுபடியும் வந்திருக்கீங்க? ஏதாவது புதுசா சரக்கு கிடைச்சிருக்கா? இங்க பாருயா, நீ எங்களை இவ்ளோ ஏமாத்துவேன்னு நாங்க யோசிக்கல. இங்க பாரு, இந்தா நீ கொடுத்த 30,000 ரூபா, என் நகை எனக்கு திருப்பி கொடு. எந்த நகையை பத்தி என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதாங்க ஐயா, இன்னைக்கு காலையில கொடுத்தனே அந்த நகை. எந்த நகை? எந்த நகையும் என்கிட்ட கொடுக்கலையே, முதல்ல இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சொன்ன உடனே தத்துக்கும் கோவம் வந்துச்சு. விஷயம் எல்லாம் புரிஞ்சுகிட்ட தத்து அவன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான். இந்த விஷயத்த போலீஸுகிட்ட சொல்லி தத்து அவங்கள கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். உடனே நகை கடைக்கார இந்த விஷயம் எல்லாம் வெளியே வந்துரும்னு நகைய திருப்பி கொடுத்துட்டான். ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க, இந்தாங்க ஐயா உங்க பெட்டி, நான் எடுத்த மாதிரியே திருப்பி கொண்டு வந்துட்டேன். தத்து, என்ன உயிரோட காப்பாத்திருக்கே நீ. நீ செஞ்சதே தப்பா இருக்கலாம், ஆனா உன்னாலதான் நான் இன்னைக்கு இங்க நிக்கிறேன். என்ன பண்ணுவியோ ஏதோ எனக்கு தெரியாது. நாளையில இருந்து என் கூட வேலைக்கு வந்துடணும், சரியா? சரிங்க ஐயா. நம்ம ஊரு ரொம்ப பெருமையான ஊரு. நம்ம ஊருக்குள்ள ஒரு திருடன் வந்திருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். ஆனா அந்த ஊருக்குள்ள இவ்ளோ பெரிய மாற்றம் வரும்னு யோசிக்கல. பாத்தியா, நம்ம வீட்ல நடந்த ஒரு திருட்டுத்தனம் இந்த ஊர்ல இருக்கிற திருடனையே மாத்திருச்சு. தத்துக்கு மாறுறதுக்கு ஒரு அவகாசம் கிடைச்சது அப்படின்னு சீனு சொன்ன உடனே சுஜாதா சீனுவை பார்த்து, கெட்டது சில நேரம் நடந்தா அந்த கெட்டதுலயும் நல்லது கண்டிப்பா நடக்கும். நம்ம உண்மையா இருந்தா அந்த கடவுள் நம்ம கிட்ட தப்பு நடக்க விட மாட்டான். நம்ம எல்லாரும் சேர்ந்து தத்துவ இதுக்கப்புறமாவது மாறுன்னு சொல்லணும். அப்பத்துல இருந்து தத்து ஒழுங்கா புத்தியோட வேலை செய்ய ஆரம்பிச்சான். கெட்டதுலயும் ஒரு நல்லதே நடந்திருக்கு. நம்ம நல்ல குணத்தால ஒரு கெட்டவனையும் மாத்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். மீன் பிடிக்கிறதுக்காக ஆத்துக்கு போன ராமண்ணா ஒரு மீனாச்சி வலையில கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா ஒரு மீன் கூட கிடைக்கல. மீனுக்கு தீனி அப்படின்னு எதுவுமே கொண்டு போல. அதனாலதான் மீன் வலையில மாட்டாம இருந்துச்சு. இருந்தாலும் அவரு மீன் பிடிக்கிறத மட்டும் விடவே இல்ல. இவ்ளோ தடவை நான் வலைய வீசிக்கிட்டே இருக்கேன், ஒரு மீன் கூட கிடைக்கவே இல்லை. வீட்டுக்கு போனா என்னோட பொண்டாட்டி திட்டிக்கிட்டே இருப்பா.
பசங்க கேட்டா என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. இத்தனைக்கும் என்னோட பையன் என் பொண்டாட்டிக்கிட்ட இன்னைக்கு நைட்டு மீன் குழம்பு வெய்யின்னு சொன்னதை நானும் கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஐயோ கடவுளே, ஒரு மீனாவது கிடைக்கிற மாதிரி செய்ப்பா அப்படின்னு சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள ஜோரா மழை வந்தது. மழை வந்தாலும் அதை பத்தி கவலைப்படாம மீன் பிடிக்கிறத விடவே இல்ல. இப்படி இருக்கும்போது அவர் எதிரில பிடிச்ச மீனெல்லாம் வித்துட்டு மறுபடியும் மீன் பிடிக்கிறதுக்காக சிவையா மீன் வலைய வீசினாரு. அவர் எதிரில யாராவது வந்தா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிவையா ராமண்ணாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தான். அத பார்த்த ராமண்ணா தலை குனிஞ்சு நின்னாரு. என்ன என் மூஞ்சில உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? சும்மா என் மூஞ்சி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க, உன் வேலைய பார்த்தா சரி அப்படின்னு சொன்னா ராமண்ணா. ஏ ராமண்ணா, மழையில எங்கேயாவது மீன் மாட்டுமா? மழை வந்தா மீனெல்லாம் ஓடி போய் ஒரு பக்கம் உக்காந்துக்கும். அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன அறிவில்லையா? அவ்வளவும் உனக்கு தெரியாதா? <laughs> இங்க பாரு சிவையா, சும்மா என்கிட்ட வம்புக்கு வராத. நீ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுக்கிறதே உன்னோட வேலையாயிடுச்சு. என்ன ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்ப. அதுக்குதான் நான் உன்னை பைத்தியக்காரன்னு சொல்றது, உனக்கு அறிவில்லைன்னு சொல்றது. இந்த மழையில எங்கேயாவது மீன் கிடைக்குமா <laughs> அப்படின்னு சொல்லிட்டு சிவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சிவையா போனதுக்கு அப்புறம் ராமண்ணா அங்கே நின்னு பாத்துக்கிட்டு இருந்தான். அப்போ மழையும் நின்னு போச்சு. மறுபடியும் ராமண்ணா வலைய எடுத்து வீசுனான். அப்போ ராமண்ணாவுக்கு ஒரு மீன் கிடைச்சது. அந்த மீனை புடிச்சுக்கிட்டு ராமண்ணா வீட்டுக்கு வந்தான். ராமண்ணாவை பார்த்து அந்த மீனை பார்த்து அவன் பொண்டாட்டி, ஏங்க இன்னைக்கு முழுக்க நீங்க வராதப்போ இவ்வளவு நேரமாயி வரும்போது நீங்க நிறைய மீன் கொண்டு வருவீங்கன்னு யோசிச்சேன். சரி, ஒரு மீனாச்சி கொண்டு வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷம். இங்க பாரு, அந்த சிவண்ணா எப்ப பார்த்தாலும் ஏதாவது எனக்கு சொல்லி என் மனச கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கான். இப்போ நீயும் இப்படி சொன்னா இதுக்கப்புறம் நான் வீட்டுக்கே வரமாட்டேன். ராமண்ணா சுசீலா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பசங்க தேவி ரவி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா, என்னப்பா ரொம்ப பெரிய மீனை புடிச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? இந்த மீன் நம்ம மட்டும் இல்ல, இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடலாம். என்னப்பா இவ்வளவு பெரிய மீன் அப்படின்னு ரவி சிரிச்சப்போ, டேய் என்னடா அப்பாவை பார்த்து எதேதோ சொல்ற? அப்பாவை பார்த்து அப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்புடா. பாவண்டா அப்பா. அப்பா நீங்க வர இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுல, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன்ப்பா. என்னப்பா ஆச்சு? என் தங்கம்டா நீ, என் தங்கம். அதுக்கு தான் சொல்றது, பெத்தாலும் பொட்ட பொண்ண பெக்கணும் அப்படின்னு. பாத்தியா, என் பொண்ணு நான் இல்லாம எவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. எனக்காக என் குழந்தை தான் காத்துக்கிட்டு இருந்துச்சு. போதுங்க போதும், அப்பா மகளோட பாசம் எல்லாம். ஆமாடி, உனக்கு வயித்தெரிச்சல், அதனாலதான் இப்படி பேசுற. இப்படி அவங்க எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. பசங்க எல்லாம் கதை பேசிக்கிட்டு படுத்து தூங்குனதுக்கு அப்புறம் சுசீலா உக்காந்துக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா.
அத பார்த்து ராமண்ணா ரொம்ப கவலைப்பட்டாரு. என்னடி ஆச்சு? ஏண்டி அழுந்துகிட்டு இருக்க? யாராவது ஏதான சொன்னாங்களா? நானும் உன்னை பார்த்து எதுவுமே சொல்லலையே. நான் உங்களால தாங்க அழுந்துகிட்டு இருக்கேன். நீங்க இப்படி அப்பாவியா இருந்தா எப்படிங்க நம்ம வாழ்றது? இந்த ஊருக்குள்ள எல்லாரும் புத்திசாலித்தனமா நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு பொழைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க மட்டும்தாங்க எதுவுமே தெரியாம அப்பாவி மாதிரி கொஞ்சமா சம்பாதிக்கிறீங்க. நீங்க சம்பாதிக்கிறது பசங்களுக்கு பத்தவே மாட்டேங்குது. வீட்டுல அரிசி பருப்பு கூட இல்ல. நாளையில இருந்து நம்ம எல்லாரும் ஒரு வேளை தாங்க சாப்பிட முடியும். அத பத்தி யோசிச்சா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சு கவலை மட்டும்தாங்க மிஞ்சிருக்கு. அப்படியெல்லாம் கவலைப்படாதடி, நான் இருக்கேன். நீ பாத்துக்கிட்டே இரு, நான் நல்லா சம்பாதிக்குவேன். நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நாளு கூடிய சீக்கிரமே வரப்போகுது பாரு. எப்பங்க? நான் செத்ததுக்கு அப்புறமாவா? என்ன சுசீலா அப்படி சொல்ற? என்ன நம்புடி, கண்டிப்பா நம்ம வாழ்க்கை மாறியே மாறும். என்ன நம்பு, நான் நல்லா சம்பாதிப்பேன். இந்த மாதிரி ஏழையா என்னால வாழ முடியாதுங்க. நீங்க எது செய்யறதா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு செஞ்சுதான் ஆகணும். இதுக்கப்புறமா கூட உங்க சம்பாத்தியம் இவ்வளவே இருந்தா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. நான் என் பசங்களை கூட்டிக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேங்க. அங்கேயாவது அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்க முடியும். என் பசங்களை நான் நல்லபடியா பாத்துக்குவேன். சுசீலா, அப்படியெல்லாம் சொல்லாதடி, என் பேச்ச கேளுடி. இனிமே இத பத்தி என்கிட்ட எதுவுமே பேசாதீங்க. எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல அப்படின்னு பசங்க தூங்குறாங்கன்னு அவளும் அந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்குனா. ராமண்ணா பொண்டாட்டி பேசினத பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு தூக்கமே வரல. வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போய் ஆத்தங்கரைக்கு வந்தான். அப்படின்னு அழுந்து அழுந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். காலையில மீன் பிடிக்க வந்த சிவையா கொஞ்ச தூரத்துல இருந்தே ராமண்ணாவை பார்த்து செத்து போயிட்டான் அப்படின்னு யோசிச்சான். ராமண்ணா செத்து போன விஷயத்த அவங்க வீட்டுல சொல்லணும்னு அவங்க வீட்டுக்கு வந்த விஷயத்த சொன்னான். உடனே சுஷீலா பசங்களை கூட்டிக்கிட்டு ராமண்ணா இருக்கிற இடத்துக்கு வந்தா. ஐயோ கடவுளே, தங்க மாதிரி இருந்த என்னோட புருஷனை பேசக்கூடாத பேச்செல்லாம் பேசி இந்த மாதிரி நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டேனே. ஐயோ கடவுளே, ஏன்பா என்னை இப்படி அனாதையாக்கிட்ட? என் புருஷன் இல்லாம என் பசங்களை நான் எப்படிதான் காப்பாத்துறது?
இங்க பாருமா, மழை வேற வர மாதிரி இருக்கு. செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்யணும். இப்படி அழுந்துகிட்டே இருந்தா என்ன பண்றது சொல்லு? இப்படி அவங்க அவங்களே பேசிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே அவங்க எல்லாம் சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு நின்னாரு ராமண்ணா. அவரை சுத்தி அவ்வளோ ஜனங்க பொண்டாட்டி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அழுந்துகிட்டு இருக்கிற சுசீலாவை பார்த்து ஆச்சரியப்பட்டான். ஐயோ சுஷீலா, என்ன ஆச்சு? எதுக்காக அழுந்துகிட்டு இருக்க? யாராவது செத்துட்டாங்களா? ஐயோ ராமண்ணா, நீ செத்துட்டேன்னு தான் உன் பொண்டாட்டி அழுந்துகிட்டு இருக்கா. ஆமா ஆமா, நீ எங்க சாக போற? எல்லாரையுமே சாகடிச்சிட்டு அப்புறமா தானே நீ சாகுவ. இங்க பாரு சிவையா, உங்ககிட்ட காசு இருக்குன்னு நீ ரொம்ப திமிரு புடிச்சு ஆடாத. நாங்க ஏழைங்களா இருக்கலாம், எங்களை இவ்ளோ கேவலமா படுத்தாத. என்ன சுஷீலா, நீயும் நான் செத்துட்டேன்னு நினைச்சுக்கிட்டா இப்படி அழுந்துகிட்டு இருக்க? என்னங்க, ராத்திரி நான் பேசின பேச்சுக்கு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு ஏதோ செஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைச்சேங்க. சுஷீலா அப்படி பேசின உடனே எதுவுமே பேசாம ராமண்ணா பொண்டாட்டிய பார்த்து அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து வீட்ல இருந்து மீன் பிடிக்கிற வலை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். எங்கங்க போறீங்க? நைட்டு முழுக்க எதுவுமே சாப்பிடல, இப்பவாவது ஏதாவது சாப்பிட்டு போங்க. இங்க பாரு சுஷீலா, நான் இப்போ கிளம்புறேன். நாளைக்கு நைட்டு முழுக்க வரமாட்டேன். நான் வரலனாலும் நான் செத்துட்டேன் அப்படின்னு நினைக்காத. பசங்களை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு ராமண்ணா வீட்ல இருந்து கிளம்பி ஆத்தங்கரைக்கு போய் மீன் பிடிக்கிறதுக்காக வலைய வீசினாரு. சாயங்காலமாச்சு. ராமண்ணா மட்டும் வலைய வீசிக்கிட்டே இருந்தான். வலை வீசி வீசி ராமண்ணாவுக்கே நைட் ஆகும்போது சோர்ந்து போயிட்டான். ராமண்ணா ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு, இப்ப வீட்டுக்கு எந்த மூஞ்சிய வச்சுக்கிட்டு போறது? என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்து காரிதான் துப்புவா. இல்ல இல்ல, அவகிட்ட என் மூஞ்ச காட்ட மாட்டேன், நான் செத்து போறேன் அப்படின்னு ராமண்ணா அந்த ஆத்துலயே குதிச்சிடலான்னு பார்த்தான். அப்பதான் ராமண்ணாவுக்கு அங்க கீழே விழுந்திருக்கிற ஒரு விசித்திரமான வலை கிடைச்சது. அந்த வலைய பார்த்து ராமண்ணா, சரி இது பார்க்க ஏதோ விசித்திரமா இருக்கே, இதையே வீசி மீன் பிடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சு அந்த வலைய எடுக்கிறதுக்காக போனான். என்ன இந்த வலை பாக்குறதுக்கு விசித்திரமா இருக்கு, சரி கடைசி தடவை இந்த வலைய ஒரு தடவை வீசி பாக்குறேன் அப்படின்னு அந்த வலைய எடுத்து மீனுக்காக ஆத்துல வீசுனா ராமண்ணா. வலைய வீசி கொஞ்ச நேரத்திலேயே அந்த வலை ரொம்ப பாரமா இருந்தது. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வலையை இழுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு வந்தான். அந்த வலையில பழைய காலத்து பொட்டி இருந்துச்சு. உடனே அந்த பெட்டிய திறந்து பார்த்தான். கண்ணுக்கு பளபளன்னு ஜொலிக்கிற தங்கம் நிறைஞ்சிருந்தது அந்த பெட்டியில.
ஐயோ கடவுளே, இவ்ளோ தங்கமா! இவ்ளோ வருஷமா என்னோட வாழ்க்கையில நான் பார்க்காத அளவுக்கு தங்கம் பளபளன்னு ஜொலிக்குதே. இத உடனே வீட்டுக்கு கொண்டு போனோம் அப்படின்னு அந்த நகை பெட்டிய தூக்கிக்கிட்டு சுசீலா கிட்ட வந்து காட்டினா. சுசீலா அந்த நகைய பார்த்து ரொம்பவே கோவப்பட்டா. என்னங்க இது? எங்கேயாவது போய் திருடிட்டு வந்தீங்களா? நீங்க திருடிட்டு வந்த விஷயம் மட்டும் ஊருக்குள்ள தெரிஞ்சது எங்களை எல்லாரும் சேர்ந்து திட்டியே கொன்னுடுவாங்க. இந்த மாதிரி திருடுறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்தது? சுஷீலா, நான் ஏழையா இருக்கலாம், ஆனா அதுக்குன்னு திருடுறவன் கிடையாது. நான் எப்பவுமே நல்லதை மட்டும்தான் யோசிப்பேன். அதுக்கு தான் அந்த கடவுள் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். இத நான் திருடல சுசீலா. ஆ, உண்மையா? என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு, அதனாலதான் உங்களுக்கு கடவுள் இந்த வரத்தை கொடுத்திருக்காரு. உங்கள மாதிரி நல்லவரை நான் வாய்க்கு வந்தபடி திட்டிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சுஷீலா, இந்த நகைய வித்தா நிறைய பணம் வரும். இதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழலாம். அந்த சிவைய விட நம்ம அதிகமா பணத்தை சம்பாதிக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா, எனக்கு போட்டுக்க நல்ல புது துணி வாங்கி தரீங்களா? அப்பா, எனக்கு நிறைய திண்டிங்க வாங்கி கொடுங்க. ஐயோ என்னோட பசங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் இந்த அப்பா வாங்கி கொடுக்கறேன். இப்ப நம்ம ஏழைங்க கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாமே வாங்கி கொடுக்கறேன். உங்க அப்பா அப்பாவி கிடையாது, அதிர்ஷ்டசாலின்னு எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. நம்ம பண்டிகைய கொண்டாடல வாங்க. இப்படி நிதிய வித்த காசுல ராமண்ணாவும் அவனோட குடும்பமும் அன்னையிலிருந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க.